கும்பகோணம் அருகே மணலூர் கிராமத்தில் ஸ்ரீ ஐயப்பன் ஆலயத்தில் மகா கும்பாபிஷேகம் சிறப்பாக நடைபெற்றது. இதில் ஏராளமான பக்தர்கள் கலந்து கொண்டு சுவாமி தரிசனம் செய்தனர். கும்பகோணம் அருகே திருவிடைமருதூர் தாலுகா திருப்பனந்தாள் ஒன்றியம் மணலூரில் உள்ள ஸ்ரீ ஐயப்பன் ஆலயத்தில் மகா கும்பாபிஷேகம் பல ஆண்டுகளுக்கு பிறகு பல மாதங்களாக நடைபெற்று வந்த கும்பாபிஷேக திருப்பணிகள் நிறைவு பெற்றதை தொடர்ந்து கடந்த 3ஆம் தேதி செவ்வாய்க்கிழமை முதல் கால யாக பூஜை, கணபதி ஹோமம், நவக்கிரக ஹோமம், லக்ஷ்மி ஹோமம், வாஸ்து சாந்தி, யாகசாலை பூஜைகள் தொடங்கியது. இன்றும் 4ஆம் கால யாகசாலை பூஜை நிறைவாக மகா பூர்ண ஹதியுடன் மங்கள ஆரத்தி செய்யப்பட்டு மங்கள வாத்தியங்கள் முழங்க கடங்கள் புறப்பாடும் திருப்பனந்தாள் காசிமட ஸ்ரீல ஸ்ரீ தம்பிரான் சுவாமிகள், சிவராமபுரம் பஞ்சமுக ஆஞ்சநேயர் கோவில் ஸ்ரீல ஸ்ரீ வாயு சித்த ராமானுஜர் ஜீயர் சுவாமிகள் முன்னிலையில் விமான கலசங்களுக்கும் சிவாச்சாரியர்கள் புனித நீரை ஊற்ற மகா கும்பாபிஷேகம் வெகு சிறப்பாக நடைபெற்றது. இதில் ஏராளமானோர் கலந்து கொண்டு சுவாமி தரிசனம் செய்தனர்.